அனைவருக்கும் வணக்கம் திருப்பூர்ல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி உங்களுக்கு தொந்தரவாய் இருந்தால் லக்கணத்தில் மாந்தி இருந்தால் அது பிரேத தோஷம் இதனால் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களால் ஒரு பெரிய வளர்ச்சிக்கே வர முடியாது உங்களை லாக் பண்ணி வச்சிடும் உங்கள் முகத்தில் இருந்து ஒரு இருள் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் முகம் வந்து ஒரு இல்லாம இருக்கும் லக்கணத்தில் மாந்தி இருந்தா அதுக்கு ஒரே பரிகாரம் ஆதரவற்ற பிரேதம் ஏதாவது இருந்தா அரசு மரியாதையோட போய் அதை மனசார போய் அதுக்கு ஒரு மாலை அதுக்கு ஒரு கோடி துணி போட்டு அந்த ஆத்மாவை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கண தோசை நீங்கும் அதுக்கப்புறம் விஸ்வாமுத்தர் கோயில் திருநெல்வேலி மாவட்டம் விஜயாவதி விஸ்வாமுத்திர கோயிலில் போய் பௌர்ணமி பௌர்ணமிக்கு ஒரு நாள் தங்கி விஸ்வாமுத்திர போய் இருபத்தி ஏழு அபிஷேகம் பண்றாங்க அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க நன்றி வணக்கம்